Hi friends, welcome to JPWorld. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான பேச்சுலர் கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, வரமிளகா, உளுந்தம்பருப்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் வரமிளகா, உளுந்தம்பருப்பு. வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகுற வரையும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த அளவு உளுந்து பொன்னிறமாக ஆகணும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்க ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். வெங்காயம் ஒரு 50% நம்மளுக்கு வதங்கினா போதும் சட்னிக்கு. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து இது நல்லா வதங்கணும். வதங்கினோன்னே இதையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச உளுந்தையும் வரமிளகாவையும் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்ச வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொடுத்து ஒரு தாளிப்பு கொடுத்து இது கூட ஆட் பண்ணிட்டு நம்ம தோசைக்கு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சுவைகள் தொடரட்டும். Thanks for வாட்சிங்.